கோவை கொடிசியா பார்க் மைதானத்தில் களை கட்டும் கிறிஸ்துமஸ் ஷாப்பிங் திருவிழா. ரஸ் ரிபப்ளிக் சார்பில் சாண்டா சோசியல் கொண்டாட்டம் துவங்கப்பட உள்ளது.
சார், இங்க பார்க்கலாம் சார். எல்லாரும் இங்க பார்க்கலாம் சார். கொஞ்சம் உள்ள வந்துக்கலாம் சார்.
கோவையைச் சேர்ந்த ரஸ் ரிபப்ளிக் நிறுவனம் நடத்தும் மாபெரும் கிறிஸ்துமஸ் ஷாப்பிங் திருவிழாவான சாண்டா சோசியலின் எட்டாம் பதிப்பு கோவை கொடிசியா அருகே உள்ள பார்க் மைதானத்தில் பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய இரு நாட்கள் நடக்கவிருக்கின்றது. இதன் துவக்க விழாவில் பார்க் கல்வி குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி அனுஷா ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் குடும்பமாகவும் நண்பர்களாகவும் வந்து ஷாப்பிங் செய்ய ஏராளமான பொருட்கள் உள்ளன. நிகழ்ச்சி நடைபெறும் இடம் முழுவதும் கிறிஸ்துமஸ் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன. குழந்தைகள் விரும்பும் கிறிஸ்துமஸ் தாத்தா, கேக் வகைகள், வண்ண விளக்கு அலங்காரங்கள் என பல உள்ளன. துவக்க நாளான இன்று பிரபல ராக்ஸ் பள்ளிக்கூடம் சார்பில் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் தமிழ் மற்றும் ஆங்கில பாடல்களை பாடி அசத்தினர். அவைகளைத் தொடர்ந்து பல இசை குழுவினரும் பாடல்கள் நிகழ்ச்சிகளை அரங்கேற்றினர். மேலும் நாய்களுக்கான போட்டிகள் நடைபெற்றது. அது அங்கு கூடிய மக்களை வெகுவாக கவர்ந்தது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாய்கள் தங்கள் உரிமையாளர்கள் கட்டளையை ஏற்று கட்டுப்பாட்டுடன் நடந்து அனைவரின் கவனத்தை ஈர்த்தன. இறுதியில் சிறப்பாக திறமையை வெளிப்படுத்திய நாய்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. கோவையில் நடைபெறும் மாபெரும் கிறிஸ்துமஸ் ஷாப்பிங் திருவிழாவான இந்த நிகழ்ச்சி பற்றி ரஸ் ரிபப்ளிக் நிறுவனத்தின் இணை நிறுவனர் லட்சுமிகாந்த் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இது சாண்டா சோசியலின் எட்டாம் பதிப்பு. இதை கோவை ராக்ஸ் பள்ளிக்கூடம் கோவை மக்களுக்காக வழங்குகின்றது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், திருச்சூர், கொச்சின், பெங்களூரு என தென்னிந்தியாவின் பல இடங்களில் இருந்து நூறு நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன. இவை நவீன உடை, ஜவுளி, அலங்கார பொருட்கள் தயாரிப்புகள், உணவு மற்றும் சிற்றுண்டி நிறுவனங்கள், விளையாட்டு என பல பிரிவுகளில் இயங்கும் பிராண்டுகள். இரண்டு நாட்கள் நடைபெறும் ஐந்து வயதுக்கு கீழ் உள்ள சிறுவர்களுக்கு அனுமதி இலவசம். ஐந்து வயது முதல் பெரியவர்கள் அனைவரும் நுழைவு கட்டணம் ரூபாய் இருநூறு ஆக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என அவர் கூறினார்.
என்ன சொல்கிறாரு? போட்டுடுங்க. ஆ.
இல்லையா? ஒன்று கூட தர.
மாதிரி ஒன்று.
Four thirty P M.
Organic blueberry and beetroot.
She Spaniel, very beautifully dressed, very beautifully done in all these. Yeah, the frame looks perfect. So looks like he enjoys walking with his owner. He's a Doberman, an abandoned dog, and uh, Miss Sandhya.
வணக்கம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல சாண்டா சோஷியல் அப்படிங்கிறது வந்து இங்க பார்க் கிரவுண்ட்ஸ்ல நடந்துட்டு இருக்கு, கொடிசியா கிட்ட. ஸோ இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் இயர்ஸ் அவர் சொன்ன மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. And Coimbatore being a cosmopolitan city and multi cultural, இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஒரு எயிட் இயர்ஸாக நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் பார்த்த ஸ்டால்ஸ் எல்லாம் ரொம்ப புதுமையாகவும் இன்னோவேட்டிவாகவும் இருந்துச்சு. கிட்ஸுக்கு வேணுங்கிற ஜேர்னல்ஸ்லேருந்து, குக்கீஸ்ல இருந்து அஹ், விதவிதமான ஃபேஷன் டிசைனர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. Dog show plus music show, K pop, இதெல்லாம் வந்து கிட்ஸுக்கு ரொம்ப விருப்பமான shows. Nearly hundred stores there from all over South இந்தியான்னு சொன்னாங்க. Kerala, Bangalore, from all over Tamil Nadu as well. So I wish you know more. One of the stalls நான் கேட்டேன், ஏன் வருஷம் வருஷம் வரீங்கன்னு சொன்னப்போ அவங்க நிறைய வாக்கின்ஸ் வராங்கன்னு சொல்றாங்க, உங்க மேல நம்பிக்கை வச்சு. ஸோ எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Happy Christmas to all of you celebrating Christmas. Thank you so much. Organisers பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. So nothing, I mean, you should not miss this. Thank you.